வேதாகமம் வசனங்களாக அதிகாரங்களாக பிரிக்கப்பட்ட வரலாறு. தொடக்கத்தில் வேதாகமம் அதிகாரங்களாகவோ வசனங்களாகவோ பிரிக்கப்படவில்லை. அது தொடர்ச்சியான கட்டுரையாகவே இருந்தது. வேதம் கிபி 1228ஆம் ஆண்டு ஸ்டீஃபன் லாங்டன் என்பவரால் அதிகாரங்களாக பிரிக்கப்பட்டது. கிபி 1448ஆம் வருடம் ஆர். நாதன் என்பவரால் பழைய ஏற்பாடு முழுவதும் வசனங்களாக பிரிக்கப்பட்டது. 1236ஆம் ஆண்டு வாக்கில் ரோமர் குருமார்கள் வேதாகமம் முழுவதையும் அதிகாரங்களாக பிரித்தனர். 1660இல் யூத குருமார்கள் பழைய ஏற்பாடுகளை பிரித்தனர். பிரெஞ்சு வெளியீட்டாளர்களால் பிற்காலத்தில் புதிய ஏற்பாடும் பிரிக்கப்பட்டது. வேதாகமத்தில் 1189 அதிகாரங்களும் பழைய ஏற்பாட்டில் 929 அதிகாரங்கள் மற்றும் புதிய ஏற்பாட்டில் 260 அதிகாரங்கள், 31,173 வசனங்களும் உள்ளன. 1560இல் ஜெனீவா வேதாகமம் வெளியிட்டனர். இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பில்தான் முதல் முறையாக வசனங்களுக்கு எண்ணிக்கை கொடுக்கப்பட்டு தனித்தனி வசனங்களாகவும் அதிகாரங்களாகவும் அமைக்கப்பட்டன. இந்த வேதாகமத்தை தான் Shakespeare, John Bunyan, Oliver Cromwell முதலியோர் வெகுவாக உபயோகித்தனர். ஜெனீவா வேதாகமத்தை தான் 1620இல் அன்று புதிய உலகமாகிய அமெரிக்காவுக்கு கொண்டு சென்றனர். மக்களின் புத்தகமாக உருவகம் கொடுக்கப்பட்ட ஜெனீவா வேதாகமம் சிறந்த மொழிபெயர்ப்பாக பயன்பட்டது. ஜெனீவா வேதாகமம் சுமார் 150 பதிப்புகள் வெளிவந்தன. ஜெனீவா வேதாகமம் தான் ரோமன் எழுத்து முறையில் அச்சிடப்பட்டது.